இடத்துல வந்திருக்குன்னு சொல்றேன்.
இவர் அறிவை பயன்படுத்தி ஆறு அறிவை மான பிடிச்ச போப்பா முதல்ல என்ன பேச வைக்காம.
எதை மூணாங்க எம்மா?
இப்பதான் ஒரு ஆளுக்கு உயிரை வாங்கிட்டு போயிருக்காரு.
எது?
கத்து கத்துற அவரோட கத்தி தொண்டை தண்ணி தெரிஞ்சு போச்சு.
என்னுடைய மானுக்கு உயிர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப மறுபடியும் இவர் வந்துட்டாரு.
மானுக்கு உயிர் கொடுக்கணும்.
மானுக்கு உயிர் கொடுக்க போறீங்களா?
அம்மா எது?
ஏன் மாட்டு மாடு பேச போறீங்களா?
இன்னியார மான் ஒரு குட்டி போட்டு நீங்க சரின்னு சொல்லிட்டா நீங்க ஒரு மான் ஒரு குட்டி போட்டிருக்கான்.
அப்புறம் மானுக்கு உயிர் கொடுக்க போறேன்னா ஏன் அது உயிர் இல்லாம செத்து கிடக்க?
நீங்க நினைக்கிறீங்க அப்படி உயிர் இல்ல.
அப்புறம் உயிர் கொடுக்க போறேன்னா உயிர் கொடுக்க போறேன்னா
அம்மா உயிரோடு உயிர் ஒன்று சேர்ந்து கொடுத்தாதான் ஒரு நான் என்ன சொன்னேன், நீ யாரும் ஒரு குட்டி போட்டிருக்கோங்க.
குட்டி போட்டுருங்க.
அம்மா எது?
ஏன் ரெண்டு மாடு ஓடுச்சா உள்ள?
ஒரு மாண்டா அந்த ஒரு மானை நீங்க சரின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க குட்டி போட வச்சிருப்பேன்.
அப்புறம் அப்புறம் எப்படி குட்டி போட்டுருக்க? தனியா ஒரு மாடு எப்படி குட்டி போடும்?
எது தனியா நான் இருக்கேன்ல.
என்ன மாடு குட்டி போட போறீங்களா?
அட நீங்க வேற, இந்த மாடு யாரும் குட்டி போட்டிருக்குன்னு சொல்ல வந்தேன். நீங்க சரின்னு சொல்லியிருந்தா நீ யாரும் குட்டி போட்டிருக்கணும்.
இல்ல மாடு குட்டி போடுறதுன்னா அதுக்கு நான் பண்ண இல்லைன்னா அப்ப
இல்லைங்க, மான் சரின்னு சொல்லியிருந்தா நீ யாரும் குட்டி போட்டிருக்குன்னு சொல்ல வந்தேன்.
இப்படி ஒரு இறுதித்தனமான ஆளா மானை கூட விடாம
என்ன செய்யறீங்க?
உங்க பக்கத்துல பேசிட்டு இருக்கிறத நினைச்சா எனக்கு அப்படிதான் இருக்கு.
எங்க உங்களை பார்த்த உடனே எனக்கு அப்படி இருக்குங்க.
இப்படி ஆண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. எப்படி இருக்கு?
ஆமா அப்படி இருக்குங்க.
மாணிக்க வேற வனத்துல சென்று போய் மரியாதையா தேடுங்க.
வேற வனத்துல அடிப்பட்டு வேற வனத்துல போயிருப்பேன்.
அது மாடு ஓடி வந்த வேகத்துக்கு எந்த வனத்துக்குள்ள வேணா போயிருக்கலாம். அதனால வேற வனத்துல சென்று போய் தேடுங்க. நான் போய் காவல் பார்க்கிறேன்.
என் மானோட நானோட நானோட மானோட வந்தேன்.
சரி,
சரியா? மானு இங்க இருந்து ஓடல, மானு நிக்குதுன்னு சொன்னேன்.
எங்க நிக்குது?
என் பக்கத்துல தெரியலையா?
என் கண்ணுக்கெல்லாம் தெரியல, உங்க கண்ணுக்கு பாருங்க, தெரியல.
என் கண்ணு உங்க கண்ணுக்கு தெரியலையா? அட என் கண்ணை பாருமா, என் கண்ணுடைய கருவழி
உங்க பார்வையே திருட்டு பார்வையா இருக்கும். உங்க கண்ணை என்னத்துல பாக்க பார்வையே சரியில்லை.
பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்கத்தான் தெரியும், பார்த்தா தெரியும்.
எல்லாமே பொய்.
எது
மானை துரத்தி வந்தாரா, மானு வந்துச்சா, மானை கையில பிடிக்க போறாரா, எல்லாமே பொய்.
நீங்க சொல்றது? நீங்க மறைச்சு வச்சுக்கிட்டு போய் சொன்னீங்கன்னா, நீங்க மறைச்சு வச்சுட்டு போய் சொன்னா ஏத்துக்கிறேன் நினைச்சி.
ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் உண்மையா பேசுங்க. நான் மருத்துவ எதுக்கு போய் சொல்ல போறேன்?
ஆமா, என் மாட்டு
மாடு வேணும்னு கேட்டா எங்க அண்ணனுங்க 7 பேர் இருக்காங்க, புடிச்சிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஏன்
உங்க மாடை மறைச்சு வச்சுட்டு இல்லைன்னு சொல்ற அவசியம் இந்த பள்ளிக்கு கிடையாது. நீங்க
7 மாடு இருந்தாலும் 7000 மாடு இருந்தாலும் என்னுடைய மாடுக்கு இந்த பூமி இல்லை, ஈடு கிடையாது தெரியுமா?
அது உங்களுக்கு பெருசு, உங்க மாடு எனக்கு பெருசு கிடையாது.
என்னது
நீங்க வேணா தலை வச்சுக்க வச்சுட்டு ஆடலாம், உங்க மாடு மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லி நான் பெருசா நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன் மாடு நினைக்க முடியல.
உங்க மாடு மறைச்சு வச்சு இல்லைன்னு சொல்றேன் நம்மள.
ஆமா, இல்லைன்னு சொல்றதுதான் ரெண்டு இருக்கீங்க. இல்லாட்டி வந்த நேரத்துல கேட்ட உடனே எந்த கண்ணு கொடுத்துருப்பீங்கல்ல?
நான் தான் சொல்றேனே, இங்க யாராச்சும் உங்க மாடை பார்த்தேன்னு சொல்றது, நான் இந்த வேடுறேன்னு சொல்றேன்.
என்ன அப்படியா?
யாரையாச்சும் சொல்ல சொல்லுங்க.
அப்படியா?
உங்க சாமர்த்தியம் சொல்ல சொல்லுங்க.
இது யாருடைய இடம்?
யாராச்சும் எங்க ஆமா
இது யாருடைய இடம்? உங்க இடம் தானே. உங்க இடத்துல உள்ள மக்கள்கிட்ட உங்களுக்கு கேட்கணுன்றீங்க.
கேளுங்க.
அப்படியா?
யாராச்சும் மாடை பார்த்தாங்கன்னு ஒரு நாள் கைதுக்கு சொல்லுங்க.
அப்ப 12 மணிக்கெல்லாம் மாடு வந்துருச்சுல?
யார்
பாத்தீங்களா?
மைசெட்டுக்காரங்க, மைசெட்டுக்காரங்க இப்பதான்
பக்கத்துல வந்து நிக்குதா? ஆடை கட்டி வந்து நிக்குதுல? என்னப்பா சொல்லுங்க? 12 மணிக்கெல்லாம் வந்துருச்சுல?
பக்கத்துல உங்களுக்காக உயிரை கொடுத்து கத்துறாங்க. அவர் வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது.
மாடு வந்துருச்சுன்னா
மாடு வந்துச்சாம்ல.
ஒரு கைதட்டல் மட்டும் கொடுங்கள. ஒரு கைதட்டல் கொடுங்க.
இந்த அண்ணன்
பாத்தீங்களா?
வந்துருச்சுல ஒரு மண்ட மாலை இல்லைன்னா
வேடுவரே ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கு மட்டும்.
ஏமா மான் கொம்போடு பிறந்திருந்தாரு கலைக்கோட்டு மகரிஷி.
சரி,
ஒரு கொம்போடு பிறந்தவரு. அப்ப மான் கொம்போடு பிறந்த அவர் வந்து ஒரு இடத்துல காலடி எடுத்து வச்சதுனாலதான் அங்க தேசத்துல 12 வருஷங்கள் மழை பெய்யாம இருந்த அங்க தேசத்து நாட்டுல மழை வந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அவர் ஒரு பெண்ணோட பழகாதவர், பெண்ணுடைய வாடை ஆகாதவர். அப்ப பெண்ணோட பழகாம இருக்கிறவர் எப்படி வந்ததுனால எங்கிட்டீங்கன்னா காட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்ப காட்டுல இருக்கும் பொழுது அவர் வந்து அங்க தேசத்துல வந்தா மழை வரும் அப்படின்னு அரச குருவுக்கு தெரிஞ்சது. தெரிஞ்சதுனால அரசர்கிட்ட சொன்னார் மன்னன்ட்ட. மன்னன் வந்து தன்னுடைய மகளை அனுப்பி மகன் வந்து கூட்டிட்டு வர்றா. கூட்டிட்டு வந்து எடுத்து காலடி வடிச்ச உடனே மழை பெஞ்சிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் 12 வருஷம் மழை பெய்யாத இடத்துல ஒத்த கொம்போடு பிறந்தவர் வந்ததுனால மழை பெஞ்சிச்சு. அதே போல என்னுடைய மான்குட்டிக்கு வந்திருக்குன்னா நான் மான்குட்டியை பிடிக்க வந்திருக்கேன்னா இந்த இடத்துல நான் வந்த உடனே மழை.
எவ்வளவு அறிவா பேசுறீங்க.
சரி,
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றதையும் கேட்டு போக மாட்டீங்களா?
ஏன்னா ஒரு ஆம்பளை பையன் சொல்றது நீங்க கேட்க மாட்டீங்களா?
இல்லையே, நீ சொல்றது உண்மையா இருந்தாலும் நான் கேட்டு போவேன்.
நீங்க சொல்றது பொய்யா இருந்தா நான் எப்படி கேட்க முடியும்?
ஜாதிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல,
கூட்டத்திலே இப்படி போக்கல,
கதையை கேட்கல, சரிசனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் வந்த வர கதையை கேட்கல, வரட்டு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதீங்க, சும்மா பரட்டு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதீங்க. சரிசனம் கூட்டத்திலே ஆதி முதல் வந்த வர கதை ரொம்ப விட்டு மறுபடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்து இருக்க நினைக்கிறாருங்க, ரொம்ப விட்டு மறுபடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்து இருக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ வேடுவர், நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாற நடக்குது, இவரு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாற நடக்குது. மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மானின்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மக்களெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இது இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இது இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி இருந்த என்னாச்சு, என்னாச்சு? ஓட்டமாக ஓடி என்னாச்சு?
என்ன
மானை பிடிக்க முடியாம மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையா ஆகுமா?
இருமா
ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
மீச இருந்தா என்ன வேட்டுவரை கேளுங்க.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா
அதுக்கு
நான் சொன்னாதான் நீ பாட்டு நீங்க இப்படி இப்படி
இங்க பாருங்க, மீச மட்டும் வச்சிருந்தா, மீச வச்சவங்களா, மீச வச்சவங்களா, மீச வைக்கிறதுல என்னன்னு தெரியுமா?
ஆம்பளை ஆகுமா? மீச வச்சு எல்லாரையும் ஆம்பளைன்னு சொல்ல முடியுமா?
மீச வைக்கிறதுல என்னன்னு தெரியுமா?
நீங்க எல்லாம் மீசையை பத்தி பேசவே கூடாது.
மீச வைக்கிறது உங்களுக்கு என்ன தெரியுமா?
நீங்க வரைஞ்சிட்டு வந்துட்டு நீங்க மீசையை பத்தி பேசுறீங்க.
ஏமா மீச ஒண்ணு வளர்க்கறது, இன்னொன்னு வைக்கிறது. வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டி எடுத்துக்கலாம். உங்க அண்ணன் மாதிரி நாங்க என்ன பண்ணிருக்கேன், வரைஞ்சிட்டு வந்திருக்கேன்னா காரணம் என்ன தெரியுங்களா?
வரைஞ்சிட்டு வந்திருக்கீங்க. என்ன காரணம்?
இழுத்து விட்டா எவ்வளவு வேணாலும் போகலாம். இன்னும் நீங்க மானுக்கு பக்கத்துல போய் கட்டி குடிச்சு முத்தம் கொடுக்கும் போத மானுக்கு மீச கூட குத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மனசை புரிஞ்சுக்கணும். புரியுதா?
இல்ல மீச வச்சாலும் நீங்க வந்து எப்படி நான் சொல்றேன்னா, இப்படி வரைஞ்சிட்டு வர்றது கூட ஒரு ஆண்மை தன்மை வேணும்னு நான் சொல்றேன்.
இங்க பாருங்க,
நீங்க எல்லாம் வேடுவர், மான பிடிக்க வக்குல்ல.
மாடு பிடிக்க வைக்கலாமா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா? மான பிடிக்க இந்த மான பிடிக்க உம்மால் முடியுமா? என்ன புடிச்சு புட்டா அடக்க முடியுமா?
இந்த மாலை பிடிக்க உம்மால் முடியுமா?
இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானே மானே இன்னும் மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானே மானே இன்னும் மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானே மிதிச்சிருக்கும் மத்தமெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு, மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு நின்னாச்சு நின்னாச்சு.
உள்ளே எல்லாம் நல்லா பாரும்மா, பள்ளியம்மா உள்ளே எல்லாம் மனசுக்குள்ளே எல்லாம் பள்ளியம்மா உள்ளே எல்லாம் நல்லா பாரும்மா, மாடு ஒழுந்திருக்கு உள்ளே தானம்மா,
உள்ள எல்லாம் நல்லா பாரும்மா.
உள்ளே எல்லாம் நல்லா பாரும்மா, உள்ளே எல்லாம் நல்லா பாரும்மா. கள்ளங்கபடம் ஏதும் இல்லாமல் காண்பவர் கண்ணுக்கு கத்திரையாகுமா? கள்ளங்கபடம் ஏதும் இல்லாமல் காண்பவர் கண்ணுக்கு கத்திரையாகும். உள்ள கவர்ந்துட்ட உத்தமமானமா உண்மையை சொல்லமா உத்தமணி உள்ளே ஒரு தரம் உள்ளே வெள்ளியம்மா உள்ளே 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 எல்லாம் நல்லா பாரம்மா. குட்டி மட்டும் போட்டிருந்தா விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
குட்டி மட்டும் போட்டு விட்டுட்டு நான் போயிருப்பேன்.
அம்மா குட்டி மட்டும் போட்டிருந்தா
குட்டி மட்டும் போட்டிருந்தா
குட்டி மட்டும் போட்டு இருந்தா விட்டு நான் போய் இருப்பேன். அழகன கட்டழகு மானமா, அதை எனக்கு நீ இருந்தாலும் தானே வேணுமா? தன்னே ஏலேலோ. கிடக்கிற திரவியமானமா தெரியும் இனிய மொழி பேசிடுமா. கிடக்கிற திரவியமானமா தெரியும் இனிய மொழி பேசு. தேவதை போலவே நின்று ஆடிடுமா. தேவதை போலவே நின்று ஆடிடுமா. தேவர்களுக்கு அந்த மதி மயங்கும். உள்ளே மனத்துக்குள்ளே வள்ளியம்மா உள்ளே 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 எல்லாம் நல்லா பாருமா. மானே ஒழுங்கிருக்கு உள்ளே தானமா, உள்ளே எல்லாம் நல்லா பாருமா.
5 மணி 6 மணிக்கு இப்படி வாசிக்கிறோம். அப்பதான் பாக்குற எல்லாரும் சுறுசுறுப்பா வரும்.
10 மணியில இருந்து ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் சுறுசுறுப்பு.
அந்த சுறுசுறுப்பு இன்னுமே குறையல. சரி, வாழ்த்துக்கள். இருக்கட்டும். உள்ளெல்லாம் போய் பார்க்க சொன்னீங்க, நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
சரி,
ஆனா இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு.
நீங்க மட்டும் உள்ள போனா நல்லா இருப்பாங்க. போகும்பொழுது நான் வந்திருக்கேன்னா என்னையும் கூட்டிட்டு வாங்க, ரெண்டு பேரும் உள்ள போவோம். இருந்தா பாப்பா படிச்சிட்டோம்னு அப்படி ஒரு வார்த்தை
வாயை உடச்சே விடுவேன், சிவி முங்க பேத்து விடுவேன்.
என்ன உங்களுக்கு இருக்கு? இங்க பாருங்களேன், சில்லி முகம் பாத்தீங்களா? சில்லி முகம் இங்க பாருங்களேன், நான் வச்சிருக்கிறது சில்லி முகம். இந்த மான்குட்டிக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முகம் பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன்,
ஏற்கனவே எலும்பு மட்டும்தான் இருக்கு, வச்சு ரெண்டா உடச்சு விடுவேன்.
நடந்த அண்ணன் கூட தோத்து போயிருமா.
ஆத்தாடி கூட்டிட்டு இவரை போய் உள்ள பாக்கணுமாம்ல.
அண்ணன் நட சின்ன இட வண்ண உட. அம்மா இத
இவட மாமத. ஆமா சரி, மான் மொத்தம் எத்தனை வகைப்படும்?
32 வகையான மான்கள், 32 லட்சணமும் இருக்கு.
32 வகைப்பட்ட மான். உங்க மானுக்கா?
ஏமானுக்கு அம்மா
அந்த ஒரு மானுக்கா? சரி, இதுக்கு முன்னாடி இது மான் வச்சிருக்கீங்களா?
ஒரு மான்குட்டி இருக்குல்ல, என்ன என்ன உங்களுக்கு ஏமா உங்களுக்கு என்ன?
பேராசை பேராசை. ஒரு மான் வச்சுட்டு
எனக்கு என்ன தெரியுமானு?
ஒரு மான் இருக்கே, அதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. இன்னொரு மான் இருக்கு,
அந்த மான்குட்டியும் இந்த மான்குட்டியும் ரெண்டு மான்குட்டியும் சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விளையாண்ட மான் தெரியுமா? அந்த மான்குட்டியை கொண்டு போயிட்டு வீட்டுல வச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த மான்குட்டியை வீட்டுல கொண்டு போய் மறுபடியும் நான் உன்னோட ஒண்ணு சேர்க்கணும் இல்லையா? அப்ப அந்த மான்குட்டியை சேர்க்காம இந்த இடத்துல விட்டுட்டு போனா அந்த மான் என்ன நினைக்கும்?
சேர்த்து வைக்கிற வேலை பாக்குறீங்க.
இங்க பாருங்க, மான்குட்டி என் பக்கத்துல இடது பக்கமும் வலது பக்கமும் வச்சு பார்க்க நினைக்கிறேன். அது உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா?
அம்மா என்னது இந்த மான்குட்டியை என்ன நினைக்கிறதா நினைக்கிறதெல்லாம் கொடுப்பேன்.
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? அப்படி வச்சு என்ன பண்ணுவீங்க? சரிங்க, சரி பொழைச்சு போங்க. இதோட தான் தலைமைன்ற முறையில் ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோட மான் ஓடிச்ச வேகமா அதோட அடையாளம்லாம் தெரியுமா?
சரி, அடையாளமா அடையாளமா ஆழமா சொல்லலாமா இல்ல எப்படி?
எப்படி தெரியுமா?
இல்ல சிற்றின்பத்தோடு சொல்லலாமா இல்ல பேரின்பத்தோடு சொல்லலாமா?
உங்களுக்கு எப்படி தெரியுமா அப்படி சொல்லுங்க.
இது பேரின்பம். சிற்றின்பத்தோடு சொல்லலாம், பேரின்பத்தோடு சொல்லலாம். பக்தி கலை என்பதனால பேரின்பத்தோடு.
காயாத கனல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. காயாத கனல் பாயே கவனேந்தி விளையாடும் கலையினமே. தேயாத விளவுவாள் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே. தாயாகி மாமனை, தாயாகி தாய் மாமனை கண்டது போல் புன்னுருவல் செய்தாலும் தலை சாயாதமா,
தலை சாயாதமா
ஜாதி மா பாயாதமா, தலை சாயாதமா, பாயாதமா,
பாயாதமா, தலை சாயாதமா, பாயாதமா.
தலை வளமாய் செழித்தாழும் புள்ளி பாயாதமா. கற்பனுக்கு தான ஒரு அற்புத புதுமையோடு காலத்தில் இளமை கண்ணி பருவமோடு பாயாதமா. கலையில் படாத நிலையிலே நீ காலை உலாவும் அழகிலே, கலையில் படாத நிலையிலே நீ காலை உலாவும் அழகிலே, உள்ளம் கனியவே மனமகிழவே பல தினத்தை வளர்த்து வளர்த்து வச்சு பாயாதமா. காவல வீதியில் தீவிரமாகவே காவல் புரிந்து சுந்தரமான். கலவை கந்தன கடம்ப வாழை கவழும் அழகிய செவ்வனமான். கங்கண கனகனவென்று முழங்கும் தங்கை சுதங்கு சுதந்திரமான். கலங்காதே கலங்காதே கதையை கண்டு மயங்காதே, கலங்காதே கதையை கண்டு மயங்காதே, மனமும் தயங்காது மறைந்து வணங்காது மதியும் தவறாது எதையும் அறியா அனுதினமும் நினைக்காவல் புரிந்தால் அமுத கலைக்கும் மொத்தமலை பொழுதிடும் பாடாதமா Valli உந்தன் பார்வையிலே பார்வையிலே மான்வர கண்டதுண்டோ
உங்களுக்கெல்லாம் மானோட அடையாளம் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போயிருக்கணும்.
என்னவா?
அதை விட்டுட்டு மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கீங்களே என்ன?
நான் தேடி வந்தது மான் அல்ல, மங்கை.
என் தோழியா தோழி என்னது என்னது?
உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னைத்தான் நினைச்சிருக்கேன், உன்னைத்தான் மனம் முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் வேற ஒருத்தர் காதலிக்கிறேன்.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நீயும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா.
வேண்டாம், ஓடி போயிருங்க.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
நல்ல மனுஷன் பார்த்தா குண்டோதரன் தம்பியா இருக்கிற போல இருக்கு.
என்னன்னு என்ன பரவாயில்லையே,
பரவாயில்லையே. வெள்ளம் என்ன நடந்துச்சு?
என்ன நீதான் கொண்டு வந்து விட்ட?
அப்படி
மான தேடி வந்தார்ல
10 ஊர்ல இப்படி சொல்லு. அண்ணன் என்ன நடந்துச்சு?
அண்ணன். இல்ல, அவரை வந்து நீ எதுவுமே கேட்காம கொண்டு வந்து விட்டுட்ட. அவர் மான தேடி வரலையே, என்ன தேடிதான் வந்தாரா?
இல்ல, நான் நினைச்சேன் இத்தனை இத்தனை பாக்கெட் இருக்கும்போது நினைச்சேன்.
என்னது மான தேடி வந்து வந்தார்ல, அவர் மான தேடியே வரலையா?
இந்த சைடு பூரா உனக்கு, இந்த சைடு பூரா எனக்கு. எனக்கு தெரியும், எந்த குறை இருந்தாலும் கந்தனை மறவணும்.
ஆமாண்ணே, சாமி கும்பிடுவோமா?
அவர் என்ன சொன்னார்?
அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு.
நானும் 10 மணி நேரம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அண்ணன்
அந்த பிள்ளையம்மா திருப்புறம்
நீ சிரிக்கா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேளாரும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழமுதிர் சோலையில் ஒளிந்த பழம்.
பந்தி பசையோடு வருவோர்க்கு வாழைப்பழம், பந்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்புகழே கண்டு கோட்டமும் முருகா
Valli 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 வேடுவராக வந்திருக்கும் நானே உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேட்டு
முருகா சுவாமி நாதா முருகா சொல்லுங்க. என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஏன் தருகிறேன்.
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை Valli என்று உங்களை வழிபடாமல் Valli தெய்வானை என்று உங்களை வழிபட வேண்டும். எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
அப்படியாகட்டும். Valli தீவானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன் உமக்கு.
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
ஹலோ ஹலோ இல்லைம்மா, ஹலோ அமுத்துங்க ஹலோ சும்மா எடுத்து கூட வச்சு விடுங்க. Hello hello hello. நவகிரக நாயகி கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்வாரே.
நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, திரு மாலவன் சோதரியே வைஷ்ணவியே.
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே தாயே.
சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்தது நீயே.
மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரியே, மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரியே, மாங்கல்யம் காப்பாற்றும் Meenakshi, Madurai Meenakshi யே.
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகை, மயிலை கற்பகாம்பிகை, குளமாதர் சௌபாகிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே.
குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகை, கற்பகாம்பிகை,
மயிலை குளமாதர் சௌபாகிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே. கங்கை கரை அருளும் விசாலாட்சியே, காசி விசாலாட்சியே.
கங்கை கரை அருள் விசாலாட்சியே, தாயே விசாலாட்சியே.
சௌபாக்கியம் தந்தருளும் மூகாம்பிகை, கொல்லூர் மூகாம்பிகை.
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நலங்கையாம் தருபவள் அருள்மாரி. ஞான மழை ஒழியும் தலைமகள் நீயே, நல்லருள் செல்வம் தரும் மலைமகள் நீயே.
ஞான மலை ஒழியும் தலைமகள் நீயே,
நல்லருள் செல்வம் தரும் மலைமகள் நீயே. வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே,
வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே.
வெற்றிகளாம் தந்தருளும் வேலவன் தாயே, வெற்றிகளாம் தந்தருளும் வேலவன் தாயே.
நவக்கிரக நாயகியே கருமாரி,
நலங்கையாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாலவன் சோதரியே வைஷ்ணவியே, திரு
மாலவன் சோதரியே வைஷ்ணவியே.
நவக்கிரக நாயகியே மாறி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாறி.
நாடகத்தை இதுவரையில் அமைதி காத்து கண்டு ரசித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்துக்கு சிறப்பான முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு நண்பர்கள் இருவருக்கும் மற்றும் ஒளி அண்ட் ஒளி அமைத்த எங்களது ராமு ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர் அவர்கள் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு மாமா SVP கீதைப்பண்ணி அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேண்டும்.